ஓம் குருவே சாமி குருவே மகா குருவே, ஓம் கணபதி மகா கணபதி சித்தி கணபதி.
ஆ. ஆ.
தேரினில் வந்தவர்க்கு சீரோங்கம் கதையை சொல்ல கடமையும் கணிப்பெடுத்து இருகரம் கூப்பி நெஞ்சான் பாறை.
ஆ.
முந்தி பிறந்தவன் நான், முதல் நூல் தரித்தவன் நான், சங்கு பறையனும் நான், ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகன் நான், முடிநூல் அடிநூல் தரிநூல் தரித்தவனும் நான், அயோத்தி அரசாண்ட உத்தம மகாராஜா அரிச்சந்திரனை அடிமை கொண்ட வெட்டியான் வீர ஜாம்பகன் நான் தான் சுவாமி.
ஆ. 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 ஆ.
நீர் தோன்றி நெடும் கடல் தோன்றியது, ஊர் தோன்றி உலகம் தோன்றியது.
ஆ. ஆ.
அந்த ஊருக்கு மேலாண்ட புறத்திலே ஒரு ஆழ விருட்சகம் தோன்றியது.
ஆ.
அந்த ஆழ விருட்சகத்தின் அடியிலே ஒரு கன்னி புற்று தோன்றியது.
ஆ.
அந்த கன்னி புற்றினிலே ஒரு காராம்பசு பிறந்தது.
ஆ.
அந்த காராம்பசு வயிற்றினிலே ஒரு கமலக்கன்னி பிறந்தாள்.
ஆ.
அந்த கமலக்கன்னி வயிற்றினிலே ஓட்டப்பட்டதாக ஒன்பதாயிரம் கோடி, பறக்கப்பட்டதாக பன்னிரெண்டாயிரம் கோடி, நடக்கப்பட்டதாக நானூறாயிரம் கோடி, ஊறப்பட்டதாக ஓராயிரம் கோடி.
ஆ. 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 ஆ.
இப்படியாக ஈயரும்பு எண்ணாயிர ஜீவராசிகளை படைத்தார் பிரம்மன்.
ஆ.
இந்த ஜீவராசிகளானது பூலோகத்திலே பெருக பெருக பூமாதேவியா பூமி பாரம் தாங்கவில்லை.
ஆ.
அதனால் பூமாதேவி பிரம்மனிடம் சென்று, சுவாமி என்ன பூமி பாரம் தாங்கவில்லை, ஏதாகின் உபாயம் இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டாள்.
ஆ. ஆ.
அது கேட்டு என்னிடம் கூறினான், உனக்கு வந்த உபாயம் கிடைக்காது, கையிலே சென்று சிவனிடத்தில் உனது குறையை சொன்னால் உனக்கு வந்த உபாயம் கிடைக்கும் என்று சொன்னான் பிரம்மதேவன்.
ஆ. ஆ. ஆ.
அப்போது காலால் நடவாமல் காற்றாய் பறந்தோடி கைலாயம் சென்று, சுவாமி என்ன பூமி பாரமானது தாங்க முடியவில்லை என்று சிவனிடத்தில் முறையிட்டாள் பூமாதேவி.
ஆ. ஆ. ஆ.
அது கேட்கும் நேரத்திலே காவனூர் கம்மாள பரர்கள் காராம்பசுவை காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள்.
ஆ. ஆ.
அன் உயிரானதோ எம லோகம் சென்றது.
ஆ.
காராம்பசுவின் மாமிசத்தை அனுமன் நீலன் அங்குஜன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள்.
ஆ. ஆ. ஆ.
அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் மனைவியான சிவசக்தி எடுத்துச் சென்றார்.
ஆ.
இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார்.
ஆ.
மூன்றாவது பங்கானதை பிரம்மதேவன் எடுத்துச் சென்றார்.
ஆ.
நான்காவது பங்கானதை வீர ஜாமன் எடுத்துச் சென்றார்.
ஆ.
ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது.
ஆ.
அதை பார்த்தா சிவபெருமான், இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமி பாரம் தீர்க்க வேண்டும், இந்த காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர ஜாம்பகா என்று குரல் கொடுத்தார்.
ஆ. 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 ஆ.
ஆண்டவனின் குரலை கேட்டு அடியேனும் ஓடி வந்து பாத நமஸ்காரம் செய்து இந்த அடியேனத்த காரணம் என்னவென்று கேட்டான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, உனக்கு உன் தாய் பேர் தந்தை பேர் தெரியுமா என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ. ஆ.
சுவாமி, எனது தாயே சமுத்திரம், எனது தந்தையே சூரியன், எனது பெயரோ வீர ஜாம்பகன் என்று வைத்தான்.
ஆ. ஆ. ஆ.
அடே வீர ஜாம்பகா, பார் உலகிலே பூமாதேவியானவள் முதல் பங்கு எடுத்துச் சென்றால் அந்த காராம்பசுவின் முதல் பங்கை இறக்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதல் பங்கானதோ மாமிசமானது அது மந்திரம் கற்றவர்க்கும் தந்திரம் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிந்தவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போ நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கு யாருக்கடா உதவும் என்று கேட்டார்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கானதோ கொம்பானது எலும்பானது, அதிலே சீப்பாகும் சிமிலாகும் சீர்பெற்று வாகின்ற பெண்களுக்கெல்லாம் வர்ண டப்பியாகும் சாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போ பிரம்மதேவ எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கு யாருக்கடா உதவும் என்று கேட்டார்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, பிரம்மதேவ எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கானதோ வாளானது, அந்த வாள் முடியானது அரச பரம்பரைக்கும் அருக்கொடுக்கும் தேவருக்கும் அருகில் நின்று வீசும் வெஞ்சாமரையாகும் என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போ நீ எடுத்து வைத்திருக்கின்ற நான்காவது பங்கு யாருக்கடா உதவும் என்று கேட்டார்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, நான் எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கானதோ தோலானது, அதிலே வாராகும் வடமாகும் வண்ண கயிறாகும் வாசிக்க மேளமாகும் வெங்கல தமுக்காகும் ஆயிரம் குதிரைக்கு அங்கு படியாகும் மூவாயிரம் குதிரைக்கு முதுகு பட்டையாகும் என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போது யாருமே எடுக்காமல் இருக்கின்ற ஐந்தாவது பங்கு யாருக்கடா உதவும் என்று கேட்டார்.
ஆ. தட்சிணை போடுறவங்க போடுங்க சாமி, தட்சிணை போடுங்க சாமி.
சுவாமி, யாருமே எடுக்காமல் இருக்கின்ற ஐந்தாவது பங்கோ அது சாணமானது, அதிலே நீரிட்டு கரைத்து சீர்கெட்ட வீட்டினை பூசி மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும்.
போடுறவங்க போடலாம் சாமி. ஆ. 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 ஆ.
மீதமுள்ளது எடுத்து உருண்டையாக உருட்டி வெயிலிலே உணர்த்தி அக்கினிலே இட்டு எரித்தால் நெற்றிக்கு நல்ல திருநீராகும் என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை அறிந்து கொண்டேன்.
ஆ. ஆ.
அடுத்த திசையின் திருப்பலன் என்னடா என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ.
சுவாமி, வடக்கே வள்ளலந்துறை, தெற்கே தேவர்கள் துறை, மேற்கே மேலாளந்துறை, கிழக்கே ஜாம்பகந்துறை, அது என்னுடைய துறையாகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போ நான்கு திசையிலும் பிறந்த முழுமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே ராமாயணம் பிறந்தது, மேற்கே தானூர் அறிந்தார்கள், கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் பிறந்தது என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, கிழக்கே பிறந்த சங்கும் சாணார கத்தியின் மகிமை என்னடா என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, பிறந்தவுடன் தாய் கொடியருக்கு சாணார கத்தியும் இறந்த பின் ஈம சடங்கை முடிக்க சங்குமே பிறந்தது என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ.
அடே வீர ஜாம்பகா, நீ கால் பணம் முழதுண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் வாங்கி தின்று வயிறு பிழைக்க நீ ஒரு சுடு பறகி நின்று உன்னை சோதித்து பார்த்தனடா என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, நான் கால் பணம் முழதுண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கின்ற நான் இதை அறியாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, இந்த பாருலகத்திற்கோ பரமனா நான் பிறந்தேன்.
ஆ. ஆ.
இந்த பூலோகத்திலே சுடு பரகினாய் நீ பிறந்தாய்.
ஆ.
இனிமேற்கொண்டு பறையனும் நீயும் அல்ல, இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்கல பறைகடுத்து கொடுத்தார் கரத்திலே.
ஆ. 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 ஆ.
பறையை பெற்ற வீர ஜாம்பகன் அடியேனுக்கு என்ன கட்டளை என்று கேட்டான்.
ஆ. ஆ.
எட்டுத்துக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர பழதாரே பழமுதிரே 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 என்று பூலோகத்திலே வீர பறையால சாற்றி வந்தால் வயதானவர் இறந்து இந்த பூமாதேவியின் பூமி பாரம் தீருமடா என்று சொன்னார் சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, நான் பூமி பாரம் தீர்க்க பறைசாற்ற வேண்டும் என்றால் எதை தின்று எதன் மீது ஏறி எப்படி பறைசாற்ற முடியும் என்று கேட்டான்.
ஆ. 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 ஆ.
ஐங்கல்லு சாராயமும் அரகல கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன்.
ஆ. ஆ.
அதை அருந்தி நான் ஏறும் வெள்ளை மதியானை மீதேறி அமர்ந்து இந்த பாரெங்கும் பறைசாற்றி வாடா என்று சொன்னார் சிவபெருமான்.
ஆ. ஆ. ஆ.
ஐயனின் வார்த்தைப்படி மதுபானத்தை தான் அருந்தி வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து அதிகாலை நேரத்திலே காளி கோவலை அடைந்து அம்மனே அம்மனே என்ற குரல் கொடுத்தான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியா கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றாள் காளிகாதேவி.
ஆ. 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 ஆ.
சக்தியை பார்த்தவுடன் சாராயம்லே மறந்து கால் நடுங்கி கரம் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ. ஆ.
அடே வீர ஜாம்பகா, வெள்ளியோ முளைக்கவில்லை, விடியற்காலை பிறக்கவில்லை.
ஆ. ஆ. ஆ.
இந்த அன்னை எழுப்பிய காரணம் என்னவென்று கேட்டால் காளிகாதேவி.
ஆ.
தாயே, ஆத்திரம் அடைய வேண்டாம்.
ஆ.
தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் ஓதி வெண்கல பறை கொடுத்து வீர பறையான சாற்றி வர சொல்லிவிட்டார்.
ஆ. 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 ஆ.
பறை சாற்றுவதற்கு கணிப்பில்லாத காரணத்தால் கை சோர்ந்து நிற்கின்றேன் தாயே என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ.
அப்போ ஜாம்பகனின் பாவத்தை பார்த்து அருகே இருந்த வேங்க மரத்தை எடுத்து அடியும் தள்ளி நுனியும் தள்ளி மீதமுள்ளதை கணிப்பாக கொடுத்தாள் காளிகாதேவி.
ஆ. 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 ஆ.
காளியின் கருணை கணிப்பை பெற்ற வீர ஜாம்பகன் மதையானை மீதேறி அமர்ந்து போய் சேர்ந்தான் கம்மாள தேசம்.
ஆ. ஆ. ஆ.
கம்மாள தேசத்திலே தளர்ந்து பறி சாற்றும் பொழுது வீர ஜாம்பகனின் கணிப்பானதோ தவறி கீழே விழுந்தது.
ஆ. ஆ.
அப்போ ஒரு கன்னிப்பெண்ணானவள் தண்ணீர் குடம் தூக்கி ஜாம்பகனை அருகே வந்தாள்.
ஆ. ஆ. ஆ.
அடி கன்னிப்பெண்ணே கன்னிப்பெண்ணே, தவறி விழுந்த கனிப்படி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ.
அதற்கு அந்த கன்னி பெண்ணோ வலது காலால் எடுத்து இடது கையால் குடுக்க கோபப்பட்ட வீர ஜாம்பகன் ஓங்கி ஒரு அடி அடித்தான் பறையை.
ஆ. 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 ஆ.
செந்தாமரை பூத்தது.
ஆ.
இரண்டாவது அடி அடித்தான் பறையை.
ஆ.
ராஜ்யத்தை அடைந்தான்.
ஆ.
மூன்றாவது அடி அடித்தான் பறையை.
ஆ.
பூலோகத்தை போய் சேர்ந்தான்.
ஆ.
பூலோகத்திலே சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறினிலே தன்னிலே மறந்து சுயநினைவை இழந்து பூ உதிரே பிஞ்சு உதிரே காய் குதிரை கனி குதிரை ஆறு மாதத்து பின்ன மலரி உதிரே மூன்று மாதத்து பின்ன முடங்கிவிட ஓரு மாதத்து பின்ன முதலாய் போக ஏழு மாதத்து பின்ன மதுரவிட என்று சாற்றி வருகிறான் பறையை.
ஆ. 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 ஆ.
அதை பார்த்தா சிவபெருமான் வீர ஜாமனை தடுத்து நிறுத்தி, அடே வீர ஜாம்பகா, உன்னை எட்டு திக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர பழதாரே பழமுதிரே பழமுதிரே என்று பறைசாற்றச் சொன்னால் நீ சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறினிலே தன்னிலே மறந்து சுயநினைவை கிடந்து பூ குதிரை பிஞ்சுதிரை காய் குதிரை கனி குதிரை ஆறு மாதத்து பின்ன மலர் குதிரை மூன்று மாதத்து பின்ன முடங்கிவிட ஒரு மாதத்து பின்ன முதிரமாய் போக ஏழு மாதத்து பின்ன மிகிரவிடுகின்றி சாற்றி விட்டாயே பறையை ஏனடா இப்படி செய்தா என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி செய்தேனே, ஆனால் இந்த அடியேனை பிழைக்க முடியாது, பார் உலகிலே பா புண்ணியங்கள் எறிய முடியாது என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ. ஆ.
அடே வீர ஜாம்பகா, அடியேன் பிழைக்க என்னடா வழி என்று கேட்டார்.
ஆ. ஆ.
சுவாமி, சின்ன பணம் சத்தா சின்ன பணம், பெரிய பணம் சத்தா பெரிய பணம், அரிச்சந்திரன் காசு ஆறு காசு, வாய்க்கரிசி வழிபிண்டம், முக்காட்டு சீலை முழ சீலை, இதெல்லாம் எனக்கு சேரும் சாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, இதுக்கெல்லாம் உனக்கு சேர்ந்த போதிலும் பார் உலகிலே பா புண்ணியங்கள் எறிவதற்கு வழி என்னடா என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, நான் பாவம் செய்தவரை சொல்லுகிறேன் என்று சொல்லி
சாமி பாவம் சொல்றாரு, நல்லா கேளுங்க சாமி.
கூலியை குறைத்தவரும் குறைப்படி கிட்டவரும் தாயை அடித்தவரும் தன் பரப்பில் வந்தவரும் அங்காளி குழ அதிரவில் இட்டவரும் பங்கிலே பங்கு பயிர் எடுத்தவரும் கடிக்கிற நாய் விட்டு வேடிக்கை பார்த்தவரும் கறந்த பாலனை நீரிட்டு கறந்தவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் அக்கா தங்கிக்கு துரோகம் செய்தவரும் எல்லைக்கல்லை புரட்டு நட்டவரும் தன் தாரும் இருக்கே பிற தார்த்து மீது ஆசைப்பட்டவரும் கட்டிய கணவன் இருக்கே மறு கணவன் மீது ஆசைப்பட்டவரும் கோவிலை இடித்தவரும் குளத்தை துள்த்தவரும் கொள்ளை அடித்தவரும் கொலை புரிந்தவரும் எதையுமே பார்க்காது பொய் சாட்சி சொன்னவர்கள் எல்லாம் பாவிகள் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
பாவம் சொல்றாரு. ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, இந்த பாவிலுக்கு இந்த பாவிலுக்கு இந்த பாவிலுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, பேர்பட்ட பாவில எல்லாம் பாம்பு குழி பள்ளி குழி அட்டக்குழி அர்ணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்திலே தள்ளி கீழா நரகத்திலே இடுவார்கள் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, அப்போது புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. ஆ. ஆ.
சுவாமி, நான் புண்ணியம் செய்தவரின் கட்டளை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்கை கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
ஆ. ஆ. சாமி, ஐயாவுக்கு லாஸ்டா புண்ணிய காசு போடுறவங்க தான் சாமி. பங்காளி பேரன் பேரன்லாம் அங்க புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமி. புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமி. உங்க கையில கட்சிது ஐயாவுக்கு லாஸ்ட் இங்க தான் சாமி. புண்ணிய காசு போடலாம் போடுங்க சாமி.
அடே வீர ஜாம்பகா, புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமி. ஆ.
சுவாமி, நான் புண்ணியம் செய்தவரின் கட்டளை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்கை கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
புண்ணிய காசு போடுறவங்க பேரெல்லாம் போடலாம் சாமி. ஆ. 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 கீழே கீழே கையில கொடுங்க.
அப்போது சாமியானவர் பச்சிலை பால் குடம் பால் பழங்கள் தான் கொடுத்து தாம்பூலமாக தான் வைத்து இப்போ சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னார் சிவபெருமான்.
ஆ. புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க ஆ. ஆ.
சுவாமி, பாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மகசூர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும் அடுத்தவர் நோகம் நந்திந்தவரும் பசியென வந்தவர்க்கு பால் சோறு தந்தவரும் கோதானம் செய்தவரும் வஸ்திரதானம் செய்தவரும் அன்னதானம் செய்தவரும் முப்பத்தி இரண்டு தான தர்மங்கள் செய்தவரும் நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்தவர்கள் எல்லாம் புண்ணியன்களே சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன்.
ஆ. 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 புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமி. ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, இந்த புண்ணியன்களுக்கு இந்த புண்ணியன்களுக்கு இந்த புண்ணியன்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, பேர்பட்ட புண்ணியங்கள் எல்லாம் மல்லிகை மந்தாரை இருவாட்சி கோம் என்று சொல்லக்கூடிய வாசமுள்ள மலரால் அலங்கரித்து உன் பாத்திர கொண்டு வந்து சேர்ப்பான் என்று சொன்னான்.
ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, என் பாத்திர கொண்டு வந்து சேர்த்தான் என்னடா புண்ணியம் என்று கேட்டா சிவபெருமான்.
ஆ. ஆ. பங்காளி எல்லாம் கையெழுத்து கும்பிடு சாமி.
சுவாமி, இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கும் நின்றவரும் நீ, இன்று விதி முடிய விதி விலக்கி ஏற்றி வரும் நீ, இன்று விதி முடிந்து வந்திருக்கும் தாத்தா பேர் என்னன்னா?
கையெழுத்து கும்பிடு, கையெழுத்து கும்பிடு சாமி. பங்காளி எல்லாம் கையெழுத்து கும்பிடுங்க. கையெழுத்து கும்பிடு சாமி. தாத்தா பேர்
முருகானந்தம் முருகானந்தம்.
இன்று விதி முடிந்து வந்திருக்கும் முருகானந்தம் ஐயா என்னும் நரனை கண்டு அவர் செய்த பாவத்தை நீக்கி புண்ணியத்தை அறிந்து சொர்க்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீர ஜாம்பகன்.
கையெழுத்து கும்பிடு சாமி. ஆ. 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 ஆ.
அடே வீர ஜாம்பகா, பாருலகிலே பா புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன் எண்ணமானது ஈடேறட்டும் என்று எனக்கு வரமளித்தா சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
அந்த ஐனத்திலே வரம் பெற்ற அடியவன் நான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் முருகானந்தம் ஐயா என்னும் நரனை கண்டு அவர் கால் கட்டை அவிழ்த்து கை கட்டை அவிழ்த்து சாலோகே சாமீபே சாரூபே சாயிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி ஆகிய பட்டையா நாம நீங்க பட்டையா எம்பேர்
ஆ. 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 சிவனை கும்பிடுவாரா பெருமாளா? நாம நாம
அவன் ஏதோ மாற்றி மாற்றி சொல்லுவானுங்க.
ஆமா
அவனுக்கு அவன் பங்காளி கேட்டால் தான் தெரியும்.
நாம நாம
நாமா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி திருவடியை அடைந்து வைகுண்டத்தை அடைந்து வைகுண்ட பதவி அடைந்து முக்தி அடைந்து மோட்சம் அடைய வேண்டும் என்று சொல்லி ஆனந்தத்திலே வரம் பெற்ற அடியவன் இன்று மண்ணை வெட்டி வெளிதிறந்தேன், உடலேறித்து உயிரிழத்தேன்.
ஆ. கையெழுத்து கும்பிடு சாமி பங்காளி எல்லாம். ஆ. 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 ஆ.
சத்தவர் சிவலோகம் போக, வாழ்ந்தவர் வைகுண்டம் போக, மயானத்தை காக்கும் ஹரிச்சந்திரா வழிவிடு, மயானத்தை கட்டி காக்க என் தான் சுடலக்காலியை கதவத்திர முன்ன பின்ன பின்ன முன்ன அடி மோளத்தை திருப்பு முகத்தை எடி எங்க தாத்தாவை.
ஆ. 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 எடி.